இன்னைக்கு நடைமுறையில் சமூகத்தில் என்ன சீரழிவு நடக்குதோ அதை சீர்திருத்தத்துக்காக யார் படம் எடுக்கிறாங்களோ அவங்க தான் பொறுப்பான கலைஞர் கலைஞர் அது பொறுப்பான இயக்குனர், பொறுப்பான பொறுப்பான ஒரு படைப்பாளி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் நடந்த கதை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் நடந்த கதை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் நடந்த கதை, அப்போ எப்போ நடந்த ஒரு பிரச்சனை இப்போ சொல்லி புதுசாக ஒரு பிரச்சனை கிளப்புனா அது நல்ல படைப்பாளிக்கு படைப்பாளி இருக்க முடியாது. பீரியட் ஃபிலிம் வேறு, நைன்டீன் ஃபார்ட்டி செவன் அப்படின்ட்டு அப்போ சுதந்திர காலகட்டத்தில் நடந்த கதை எடுப்பாங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் எப்போ நடந்த கதை தான். கப்பலோட்டிய தமிழன் எடுத்தாங்க. அது எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல முப்பதுல நடந்த கதை தான். இதுதான் எப்போ நடந்த கதையை வரலாறை மக்களுக்கு சொல்கிறது தான் பீரியட் ஃபிலிமாக இருக்க முடியும். இப்போ இது ஒன்று சொன்னால் இப்போ புது பிரச்சனை கிளம்புன்னா அது சொல்லக்கூடாது. அந்த பிரச்சனை வராமல் பா பார்த்துக்கணும். அவன் தான் நல்ல கலைஞன், அவன் தான் நல்ல படைப்பாளி. எல்லாம் அணைஞ்சு போச்சு, கொஞ்சம் நெருப்பு இருக்குது. அப்புறம் என்ன ஒரு நல்ல மனுஷன் என்ன பண்ணுவான்? அது தண்ணி ஊற்றுவான். கெட்ட நல்ல பண்ணுவான், மண்ணெண்ணெய் ஊற்றுவான், பெட்ரோல் ஊற்றுவான். நீ பெட்ரோலை ஊற்றுறியா தண்ணியை ஊற்றுறியாங்கிறதான் பிரச்சனை. இவர் தண்ணி ஊற்றுறார் சார். ரஞ்சித் இதை பற்றி தெரியக்கூடாதுங்கிறக்காக தண்ணியை ஊற்றுறார். இதில் வந்து நம்ம வந்து ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மேடையும் சரி இந்த படமும் சரி ஒரு ஜாதிக்குள்ளே அடங்கிடக்கூடாது. இது இந்த இளைய தலைமுறை, இப்போ உள்ள தலைமுறைக்கான படம். இது எதுக்கு ஒரு க ஜாதி விஷயங்கள் அது தருதலை. இது இது தலைமுறைக்கான படம். நம்ம வீட்டு பொண்ணுங்க பொண்ணுங்களை ஒருத்தன் சீரழிச்சான்னா என்ன கோபம் வரும், அந்த கோபம் வரும் அந்த படத்தை பார்த்து. இது என்ன செய்தியா? இது என்ன இது எங்கேயோ நடந்த சொல்லியிருக்காரு. நம்ம வீட்டில் நடந்த என்ன கொதிப்பு வரும், நம்மளுக்கு எவ்வளோ வேகம் வரும். நம்மளோட பொண்ணு ஒருத்தன் நான் ஏமாத்தி பணத்துக்காக ஏமாத்தி சீரழிச்சானா கோபம் வராத? அந்த கோபம் வரும் சார் படத்தை பார்த்து. இவரை கதையை சொல்லிக்கிறாரு, கேட்டுட்டு பொழுதுபோக்கு கதையை சொல்லிக்கிட்டு கேட்டு போறதுக்கு அவருக்குள்ள ஒரு ஒரு வேகம். சிலருக்கு இப்போ தெரியல அது என்னடா அங்கே இந்த ஜாதியா அந்த ஜாதியா எந்த ஜாதி சார், இது மனித ஜாதி சார், மனித ஜாதி, இது மனித ஜாதிக்கான படம் இது. யாராவது சொல்லி பார்ப்போம். ஒரு பணக்காரோட பொண்ணை ஒருத்தன் ஏமாத்தி டிராமா பண்ணி சீரழிக்கிறான், சரியா சரியில்லையா சொல்லுங்க பார்ப்போம். நாடகம் சொன்னா எதுக்கு ஜாதி முத்திர குத்துறிய? முதல் கோபம் வருது.
நான் சொல்றேன், நாடக காதல் பண்றது ஒண்ணுதான், ஒரு பொண்ணை கற்பழிச்சு சீரழிக்க ஒண்ணுதான் சார், ரெண்டு ஒண்ணுதான் சார். நாடக காதல் தப்பு சொன்னாலே இவன் இந்த ஜாதியா இருப்பானோ, இவன் இந்த ஜாதியா இருப்பானோ, பாதிக்கப்பட்டவன் தான் சார் அதுக்கு வேதனைப்படுவான். நான் ஜாதி சொல்ல, எந்த ஜாதிக்காரன் இருந்தாலும் சரி, அவன் ஒரு பொண்ணை ஏமாத்தினானா அவன் மனித ஜாதி இல்லை, அவன் மிருகம், எவனா இருக்கட்டும். ஒரு கஷ்டப்படுற பொண்ணுக்கு ஒரு ஏழை ஒரு ஏழையா இருக்கு, நல்ல பொண்ணா இருக்கு, அதுக்கு வா அதுக்கு ஒரு வாழ்க்கை கொடு அப்படின்னு சொல்றதான் பெரிய மனுஷன். நல்ல வசதியா இருக்கு, பிடிச்சி காய்கறா மசி இல்லையா, மேட்ரு முடிச்சுட்டு சரி சரி அறுபது அறுபது ரூபாயில ஒரு பொண்ணை வந்து வழி கொண்டு வரணும்னா மேட்ரு பொண்ணு சொன்னா எப்படி பெரிய மனுஷனா இருக்க முடியும்? இதை சொன்னா இவன் எந்த ஜாதியோ அந்த ஜாதியோ. ஒரு அநியாயத்தை தட்டி கேட்கறதுக்கு எந்த ஜாதியும் இல்லை சார். அவன் மடி ஜாதி இருந்த போதும் சார். தகப்பன ஸ்தானத்துல இருந்து அவர் கோபத்தை வெளிப்படுத்திருக்காரு. இந்த கோபம் பொண்ணை பத்தி எல்லாருக்கும் வரணும். இங்க ஜாதி பார்த்தீங்கன்னா மனுஷன் இல்லை. முதல்ல எங்க ஜாதி பாக்குறீங்க? இங்க தான் கோபம் வருதுங்க. ஒரு ஒரு பொண்ணு, பணக்கார பொண்ணு, நல்ல மேல் ஜாதி பொண்ணு, லவ் பொண்ணு, செட்டில் ஆயிடலாம். இப்போல்லாம் பணக்காரன் ஆகணும்னா பணக்காரியை பார்த்து லவ் பண்ணி மடக்கி போட்டு அப்படின்னு சொன்னா தான் சார் இவர் தப்பான டைரக்டர். மேட்ரை முடி அப்புறம் நான் கல்யாணம் பண்ண அப்படின்னு சொன்னா சார் தப்பான டைரக்டர். நாடக காதல் பண்ணி ஏமாத்தன வெட்டி சாயம் சொல்றாருல, அவன் சரியான டைரக்டர் சார். இந்த இந்த பொருள் சமூகத்துக்கு அவன் தேவையான டைரக்டர் சார். ஜாதியா விட்டுருங்க முதல்ல, ஜாதி எதையுமே தூக்கி போடுங்க. ஒரு பொண்ணை ஒருத்தன் ஏமாத்தன தப்பா தப்பு இல்லையா தான். நம்பியார் தூக்கி போ தூக்கிட்டு போனா உங்களுக்கு சரி, வீரப்பா தூக்கிட்டு போனா உங்களுக்கு சரி. இப்போ என்ன பண்றீங்க? நம்பியார் கேரக்டர் வீரப்பா கேரக்டர்லாம் ஹீரோ பண்ண சொல்றீங்க, அது உங்களுக்கு சரியா படுதா உங்களுக்கு? சமூகத்தை சீரழிக்கிறவன் நல்ல இயக்குனர் இருக்க முடியாது. ஒரு இயக்குனர் சமூகத்தை சீர்திருத்த வேண்டும். நல்ல விஷயங்களுக்கு சமூக அக்கறையோடு படங்கள் எடுக்க வேண்டும். மேலும் பிரச்சனை பிரச்சனை சால்வ் பண்றது தான் சார் மனுஷன். ஒரு பஞ்சாயத்து தலைவர் என்ன பண்ணணும்? பிரச்சனை சால்வ் பண்ணணும். ரெண்டு பேர் வர்றாங்க, இந்தா நீ அருவா எடுத்துக்க, இந்த கோடாரி எடுத்துக்க, வெட்டி சாங்கிடா, இப்படி செத்து போடா. அவன் நல்ல பெரிய மனுஷன் இருக்க முடியும், அவன் ஒரு நாட்டாம இருக்க முடியும், அவன் ஒரு பஞ்சாயத்து தலைவர் இருக்க முடியும். சால்வ் பண்ணணும், பிரச்சனைக்கு சுமூகமான ஒரு தீர்வை உண்டாக்கணும். அவன் தான் படைப்பாளி. வியாபாரியா இருக்காதீங்க. சினிமாவில் யாரும் வியாபாரியா இருக்காதீங்க. உங்க வியாபாரத்துக்கு நீங்க பொழைக்கிறதுக்கு சைஸ் ஜாதியோ மதத்தை மூலதனமாக்காதீங்க. சமூக அக்கறை மூலதனமாக்குங்க. இல்லையா அழகா பொழுதுபோக்கு பண்ணிடுங்க, தப்பே இல்லை. காமெடி பண்ணுங்க, தப்பே இல்லை.
ஒரு குடும்ப படம் எடுங்க, தப்பே இல்லை.
சொல்லணும்னு தெரியல. ஆனா வந்து இந்தியாவில் சாதிய ரீதியான ஒடுக்குமுறை இன்னைக்கு இல்லை அப்படின்னு ஒருத்தர் சொல்றாங்க, அல்லது சமூக ஏற்றத்தாழ்வு இல்லை அப்படின்னு இன்னைக்கு ஒருத்தர் சொல்றாங்கன்னா அவங்களுடைய அவங்க எந்த எங்க வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல.
அப்ப இருக்கா தமிழகத்துல?
இந்தியா முழுக்க இருக்கு,
தமிழகத்துல ஓ ஓ இன்னும் அது சாதிய கொடுமைகள் நடக்கு.
இருக்குதானே, நிறைய சம்பவங்கள் இருக்கு. இல்ல இருந்துட்டு தானே இருக்கு, ஏற்றத்தாழ்வுகள் இருந்துட்டு தானே இருக்கு, இல்லாம இல்லைல்ல.